வணக்கம். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் நடந்த ஒரு கொடூரமான ஒரு மழை தாக்குதாங்க. இந்த மழையினால் பல மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த போஸ்ட்டில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. படிக்கும்போதே நம்மளுக்கு பதறுது. அங்கே இருக்கிற மக்கள்லாம் எவ்வளோ தவிப்போடு இருப்பாங்க அப்படின்றத நினச்சாலே ரொம்ப கவலையாகவே இருக்குது. ஆறுகள் உடைக்கப்படுது, ரோடுகள் உடைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நைட்டு வந்து நியூஸில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பத்தொம்போது பிணங்களை வந்து ஒரே இடத்துல எடுக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பார்க்கும்போதே ஒரு வீடு பார்த்திங்கன்னா அப்படியே சாஞ்சு அப்படியே போய் ஆற்றுல ப கடந்து போகிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு ஃபேமிலி அழகான ஒரு அழகான ஒரு கூட்டில் ஒரு அழகான ஒரு மனைவியை தொலைஞ்ச ஒரு கணவர் கதறல் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குழந்தையும் ஒரு கணவனும் காணோம்னு சொல்லிட்டு ஒரு அம்மா கதறல் பார்த்தோம். ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி பேரழிவு எங்கேயுமே வரக்கூடாது அப்படின்றது நம்மளோட கருத்தாக இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமையில பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதை பிரார்த்தனை பண்ணுறோம் கடவுள்கிட்ட. Thank you.